அனைவருக்கும் வணக்கம். ஜாதகத்தில் களத்திர பாவம் என்று சொல்லக்கூடியது வந்து லக்னத்துக்கு ஏழாம் இடம். இந்த லக்னத்துக்கு ஏழாம் இடம் நம்மளுடைய ஜாதகத்தில் எந்த அளவுக்கு பலமாக வலிமையாக சுப கிரகங்களுடைய பார்வையோடு அமைந்திருக்கிறதோ அந்த அளவுக்கு நம்முடைய திருமண லைஃப் வந்து சந்தோஷமாகவும் ஆனந்தமாகவும் வாழ்க்கையை அமையும். ஏழாம் பாவத்தை எந்த கிரகம் இருக்கிறாரோ, எந்த கிரகம் இருக்கிறதோ அந்த கிரகத்தின் அமைப்பு, அந்த கிரகத்தின் சாராம்சமாக தான் வரக்கூடிய கணவன் மனைவியுடைய குண அதிசயங்களையும் அவங்களுடைய வாழ்க்கை நிலையையும் சுட்டி காட்டும். ஜாதகத்தில் எப்படி லக்னம் முக்கியமானதோ, சுபகிரகங்களுடைய பார்வையும் குரு பார்வையும் யோக கிரகங்களுடைய அமர்ந்திருக்கிறதோ நமக்கு வாழ்க்கையில அதிர்ஷ்டங்களையும் அதி சிறப்பான யோகங்களை தருகிறதோ, அதே போன்று நம்மளுடைய ஜாதகத்துல யோகாதிபதி என்று சொல்லக்கூடிய கிரகங்கள் லக்கணத்துக்கு ஏழாம் இடத்தை தொடர்பு கொள்ளும் பொழுதும் அமரும் பொழுதும் நமக்கு வரக்கூடிய கணவரால் இல்லை மனைவியால் வாழ்க்கை துணையால் துணைவரால் அதிர்ஷ்டங்களும் செல்வங்களும் சுகபோகமான ராஜ வாழ்க்கையை வாழக்கூடிய ஒரு அமையும் அமைப்பும் ஏற்படுத்து. அதே லக்னத்துக்கு வந்துட்டு ஏழாம் இடத்துல வந்துட்டு பாவ கிரகங்களோ வக்கரம் பெற்ற கிரகங்களோ நீச்சம் பெற்ற கிரகங்களோ ராகு கேதுக்களோ உங்கள் ஜாதகத்தில் வந்து யோகியாக இருக்கக்கூடிய பட்ட கிரகங்கள் இந்த ஏழாம் இடத்துல தொடர்பு கொள்ளும்போது திருமண வாழ்க்கை திருமணத்தில் நமக்கு வந்துட்டு சோதனைகள் கஷ்டங்களையும் ஏற்படுத்துது. ஜாதகத்தில் லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல ஒரு கிரகம் அமர்ந்திருந்து தசாபுத்திகள் வரும்போது அந்த கிரகம் வரும்போது தான் நமக்கு நூறு சதவீதம் திருமணம் நடைபெறுகிறது. இப்போ லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல ஒரு கிரகம் அமர்ந்து தசையோ புத்தியோ அந்தரம் நடைபெறும் போது திருமணம் நடக்கும் சொல்லி சொன்னேன். அதே மாதிரி சிலருக்கு வந்து லக்னத்துக்கு ஆறாம் அதிபதிகள் பன்னெண்டாம் அதிபதிகள் திசைகள் மூணாம் அதிபதி திசைகளில் கூடும் திருமணம் நடைபெறுகிறது. இப்போ ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் ஏழாம் பாவம் ரொம்ப சிறப்பாக இருக்குது, யோக கிரகங்கள் சம்மந்தப்பட்டிருக்கு, நல்ல தசாபுத்திகளும் ரொம்ப சூப்பராக நடக்குது. ஆனாலும் என்னுடைய திருமண லைஃப்பில் வந்துட்டு நிறைய கஷ்டங்களையும் சோதனைகளும் அனுபவிச்சுட்டு இருக்கேன் என்ப கேள்வி வந்துட்டு பலருடைய கேள்வி. பொதுவாகவே நமக்கு வந்து எப்படி நம்மளுடைய லக்கணம் என்பது வந்து எந்த அளவுக்கு அதிசிறப்போ, ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருந்தாலும் லக்கணம் வலிமையாக லக்கணம் என்ற நட்சத்திரம் தொடர்பு கொண்ட கிரகங்கள் வந்து நல்லா சிறப்பான வலிமையாக இருந்துச்சுன்னா அந்த ஜாதகம் எப்படி இருந்தாலும் போராடியாச்சும் வாழ்க்கை முன்னுக்கு வந்துடும். லக்கணத்துக்கு ஏழாம் இடம் நல்ல அதிசிறப்பாக யோகமாக எல்லாம் அனைத்தும் இருந்தாலும் கூடிய அந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய தசாபுத்திகள் தான் நமக்கு வரக்கூடிய மனைவியோ கணவனோ எந்த அளவுக்கு வலிமையானவர்கள், எந்த அளவுக்கு வந்து வல்லமை படைத்தவர்கள், நம்மளுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு அனுசரித்து வாழ்க்கையை வந்துட்டு ஆனந்தமாக கொண்டு போக்க கொண்டு செல்ல போகிறார்கள் என்பது வந்துட்டு சொல்லக்கூடியதுதான் தசாபுத்திகள். பலரும் வந்து பார்த்தீங்கன்னா திருமண விஷயத்துக்குள்ள வந்துட்டு ரொம்ப அவசரப்படுறாங்க. அவசரப்படும் போது ஒரு லவ் பண்ணுறாங்க, இல்லை வீட்டில் பார்த்து வைக்கிறாங்க, இல்லை நல்ல வரன் அமைஞ்சிருக்கு, நல்ல பொண்ணு அமைஞ்சிருக்கு, அதை விட்டுறக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்களுடைய விதி வந்து கண்ணை மறைக்குது. அப்போ எல் அதாவது விதி கண்ணை மறைப்பது என்பது என்ன அர்த்தம்னா, நமக்கு அனைத்தும் தெரிந்தும் நமக்கு வந்து எல்லா விதமான, அதாவது எதிர்காலத்தையும் நிகழ்காலத்தையும் நமக்கு தேர்ந்தெடுக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் கண் எதிரில் கடவுள் நம்ம கொடுத்திருந்தும் நம்மளுடைய விதி, நம்மளுடைய ஆசையும் நம்ம ஒரு விஷயத்தை நினச்சிட்டோம் உடனே நிறைவேற்றணுன்ற இந்த ஒரு ஆவல் நாளத்தில் நம்ம தள்ளி விடுது. இதில் தசா புத்திகள், ஒரு திருமணத்துக்கான விஷயத்துக்குள்ள நம்ம மூவ் பண்ணுறோம். திருமணத்துக்கான விஷயத்தை மூவ் பண்ணும்போது ஒரு தசை ஒரு புத்தி நடக்குது, அடுத்து ஒரு புத்திகளை நம்ம கவனிக்கணும். இப்போ ரீசெண்டாக ஒரு இப்போ ஜாதகம் பார்த்தேன். அந்த ஜாதகம் பார்க்கும்போது வந்து அந்த பொண்ணுக்கு வந்துட்டு சின்ன வயசுலேருந்து ஒரு பையனை பேசி முடிச்சிருக்காங்க. அந்த பையனை தான் திருமணம் செய்யணும் இந்த ஒரு விஷயத்துக்கு கொண்டு போகிறாங்க. அவங்க ஊர் ஃபுல்லாக தெரிஞ்சு இந்த பையன் இந்த பொண்ணுக்காக தான் பேசி முடிக்கப்பட்ட பொண்ணுன்னு தெரிஞ்சு போச்சு. எல்லாருமே இந்த பொண்ணு தான் கல்யாணம் பண்ணுவாங்கன்னு ஊருக்கே சொல்லி தெரிஞ்சிச்சு ரெண்டு குடும்பத்துலையும். இருந்தாலும் என்கிட்ட ஜாதகம் பார்க்கறதுக்கு இன்னைக்கு இன்னைக்கு கேட்டாங்க. ஜாதகம் பார்க்கும்போது ஒரே விஷயம் கேட்டால், இந்த பொண்ணு பொண்ணுக்கு வேலையா திருமணமா, இதான் உங்களுடைய கேள்வி. கேட்கும்பொழுது ஆமாங்க திருமணத்தை பற்றி தான் கேட்கணும். ஒரு தெரிஞ்ச பையன் வந்து சின்ன வயசுலேருந்து இருக்காரு, அவங்க வந்துட்டு விருப்பப்படுறாங்க, நாங்களும் விருப்பப்படுறோம், ரெண்டு பேருமே பிடிச்சதா இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி இந்த பொண்ணு வந்துட்டு நான் எனக்கு திருமணம் வேணாம், நான் வேலைக்கு போகணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்கிறாங்க. இப்போ எனக்கு ஒரே குழப்பமா இருக்குது, நம்ம ஊரை ஃபுல்லாக தெரிஞ்சிச்சு இந்த பொண்ணு இந்த பையன் தான் கல்யாணம் பண்ணி தரான்னு சொல்லும் பொழுது அந்த பையனோட ஜாதகத்தையும் பார்க்குறோம், இவன் பையன் பொண்ணோட ஜாதகம் பார்க்கும்போது இந்த பொண்ணுடைய ஜாதகத்தில் லக்கணத்துக்கு எட்டாம் இடம், அதாவது தனுசு லக்னத்துக்கு எட்டாம் இடம் சொல்லக்கூடிய கடக ராசியை வந்துட்டு லக்னத்தில் இருக்க செவ்வாயோடு சேர்ந்த கேதுவும் ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவானும் எட்டாம் இடத்தை பார்க்குறாங்க. அப்போ இந்த பொண்ணுடைய ஜாதகத்தில் வந்து அடுத்து வரக்கூடிய வரக்கூடிய ஜனவரி மாதத்துலேருந்து பார்த்தீங்கன்னா வரக்கூடியது கேது புத்தி. இப்போ கேது லக்னத்துக்கு லக்னத்தே இருக்காரு, செவ்வாய் கூட இருக்காரு. செவ்வாய் எட்டாம் பருவ எட்டாம் இடத்தை பார்க்குறது, சனியும் பார்க்குறாங்க. அப்போ இந்த பொண்ணு ஜாதகம் இப்படி இந்த புதன் புத்தி இப்போ நடந்துட்டு இருக்கு. இந்த புதன் புத்தியில வந்து நம்ம வந்து திருமணத்தை செய்து வைக்கணும். அப்போ புதன் புத்தி திருமணத்தை செய்து வைக்கணும்னா புதனும் அங்கே லக்னத்துக்கு ஆறாம் இடத்துல போய் அமர்ந்திருக்காரு. அப்போ புதன் புத்தியில திருமணத்தை செய்து வைத்தாலும் கேது நம்மளை விட்டுருமா? அப்போ இந்த செவ்வாய் சனி எட்டாம் பார்வையை பார்த்து அது கேதோடு இருந்து செவ்வாய் பார்க்குறாரு. இப்போ கேதோடு இருந்து செவ்வாய் பார்க்குறா சொல்லும்போது இந்த ஜாதகத்தில் வந்துட்டு ஒரு திருமணம் விஷயத்தை வந்துட்டு இந்த புதன் புத்தியில இப்போ நடத்தி வைக்கிறாங்கன்னு நடத்தி வைக்கிறாங்க சொல்லும்போது இந்த திருமண வாழ்க்கை வந்து நிச்சயமாக சுபமாக முடியாது. ஒன்று அந்த ஜாதகனுக்கு ஆயுள் கண்டத்தையும் கொடுக்கும். இல்லை நம்ம என்னதான் ஒருத்தவங்களை பார்த்து இந்த இந்த பையன் மாரி இந்த உலகத்தில் நம்ம பையனே தேட முடியாது, இந்த பையன் நல்ல பையன் நல்ல குடும்பம் என்னதான் பார்த்து நம்ம செஞ்சாலும் கல்யாணத்துக்கு பிறகு ஏமாந்துருவாங்கன்னு என்பது அர்த்தம். இப்போ கல்யாணத்துக்கு பிறகு முன்னாடி இப்படி இல்லையே, தங்கமான பையனாக இருந்தானே, தங்கமான குடும்பமே, இந்த இன்னைக்கு கல்யாணம் ஆன பிறகு அப்படியே மாற்றி அவங்க பேசுகிறாங்கன்னு எவ்வளோ கேஸை நான் பார்த்துட்டேன்.
திருமணத்துக்கு முன்பு அவங்களுடைய ஆக்டிவிட்டி ஒரு மாதிரி இருக்கும், கல்யாணத்துக்கு பிறகு வேற மாதிரி இருக்கும். சில பேர் கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு மாதிரியா இருப்பாங்க, இது எது சரி வருமானு. ஆனால் கல்யாணத்துக்கு பிறகு அவ்வளோ நல்லா தங்கமாக வச்சு பார்த்துப்பாங்க. அப்போ ஒரு ஜாதகத்தை நம்ம பார்க்கும்பொழுது திருமணம் என்ற விஷயத்துக்குள்ள நம்ம போகும்போது தசாபுத்தி ரொம்ப கவனம், நம்மளை ஏமாத்திடும். எத்தனையோ ஜாதகங்கள் வந்து ஏழாம் பாவம் களத்திர பாவம் ரொம்ப சூப்பராக இருக்குது, சிறப்பாக இருக்குது. ஆனால் அந்த கல்யாண வாழ்க்கையை வந்து ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் தள்ளி அவங்க நடத்திருந்தாங்கன்னா அற்புதமான சொர்க்கம் போல வாழ்க்கை கிடைச்சிருக்கும். பல ஜாதகங்கள் நாம் பார்க்கும்போது ஒரு ரெண்டு வருஷம் வெயிட் பண்ணிருக்கலாமே. ஏன்னா தசாபுத்தி நமக்கு வந்து நல்ல தசாபுத்திக்கு நடக்கும்போது நல்லவர்களை கொண்டு வந்து சேர்க்கும், கெட்ட தசாபுத்தி நடக்கும்போது கெட்டவர்களை கொண்டு வந்து சேர்க்கும். நமக்கு நல்ல திசை நடக்கும்போது கெட்ட அருளை கொண்டு வந்து சேர்த்தாலும் அனுப்பி விட்டுரும். இதுதான் கர்மாவோட விளையாட்டு. அப்படி நம்ம ஜாதகத்துல வந்து இந்த ஏழாம் பாவம் முக்கியமானது. இந்த உங்க ஜாதகத்துல வந்து ஏழாம் பாவத்துல வந்துட்டு பாவகிரகங்களும் இருக்குது. இந்த பாவகிரகங்கள் ஏழாம் இடத்துல இருந்து அதை வந்து ராகு கேதுகளும் தொடர்பு கொள்ளுது. திசையும் உங்களுக்கு வந்து செட் ஆகலை, சரியா அமையலைன்னா நீங்க என்னதான் நீங்க திருமணம் வாழ்க்கை திருமணத்து விஷயங்களை நீங்க வந்து பார்த்து பார்த்து செய்தாலும் அந்த திருமணத்தில் வந்துட்டு பிரச்சனையே தருகிறது. அதே சிலருக்கு என்ன சொல்றாங்கன்னா, என் ஜாதகத்தை வந்து பாக்கியாதிபதி இருக்காங்க, ஐந்து ஐந்தாம் அதிபதி இருக்காங்க, இல்லை பத்தாம் அதிபதி லாபாதிபதியோ ஏழாம் இடத்தை போய் அமர்ந்திருக்காங்க, திருமணத்து மூலியமாக யோகம் தான் வரணும், அதிர்ஷ்டம் தான் வரணும் அப்படின்னு சொல்லும்போது இந்த ஏழாம் இடமே ஒரு வகையில் வந்து திரிசூனியமாக இருக்கும். திரிசூனியமாக ஆகி குருவும் பார்த்துருக்கும். ஆனால் குரு வக்கரமாக இருக்கும். குரு வக்கரமாக வந்து பார்த்த பார பார்வையால் வந்துட்டு திருமணத்துக்கு சப்போர்ட் பண்ணுறதே கிடையாது. அப்படி நம்மளுடைய ஜாதகத்தில் வந்துட்டு அதே என்ன சொல்லுவாங்க, இப்போ எல்லாரும் பேசுறது கரணம். இந்த கரணநாதன் வந்து இந்த மாதிரி இந்த ஏழில் இருக்காரு, இந்த அமைப்பில் இருக்காரு, சூப்பராக வேலை செஞ்சிடும், அற்புதத்தை கொடுத்தோம்னா அந்த கரணநாதன் ஏழாம் இடத்துல போயிருந்தாலும் வக்கரம் பெற்றிருந்தாலோ உங்கள் ஜாதகத்தில் வந்துட்டு அந்த கரணநாதன் இருக்கிற நட்சத்திரம் வந்து வக்கரம் பெற்ற நட்சத்திரத்தில் அமர்ந்த அமர்ந்தாலோ உங்கள் ஜாதகத்தை ராகு கேதுகள் தவறான சேர்க்கையில இருந்து மறைவு பாவத்தில் இருந்து அந்த நட்சத்திரத்தில் போய் கரணநாதன் அமைஞ்சாலோ ஒரு பயனும் இல்லை. கைக்கு வந்துட்டு வாய் கேட்டாத மாதிரி மிகப்பெரிய ஒரு லைஃபையும் வாழ்க்கையும் வந்துட்டு கொடுத்து கெடுத்து அனுப்பிடும். அப்படி பல ஜாதகங்களை நம்ம பார்க்கும்போது ஒரு ஜாதகத்துல வந்து திருமணம் என்ற வாழ்க்கை, திருமணம் என்ற ஒரு கட்டத்துக்குள்ள நம்ம போறோம்னா தசாபுத்திகள் கரெக்டாக அழகா இருந்துச்சுன்னா அந்த பயணம் அழகாகவும் இருக்கும். அந்த இடத்துல ஏழாம் பாவம் ஏற்கனவே சிறப்பாக இருக்கும்போது ரொம்ப அஞ்சு மடங்கு வந்து ஐநூறு மடங்கு வாழ்க்கையை கொடுத்துரும்.
சில ஜாதகங்கள் வந்து ஏழாம் இடம் பிரச்சனையாக இருக்குது, ப்ராப்ளமாக இருக்குது. அவங்க நல்ல தசாபுத்தி நடக்குது, நல்ல தசையும் நல்ல புத்திலையும் கல்யாணம் பண்ணுறாங்க. ஜாதகத்தை பார்த்து ஏழாம் பாவம் பிரச்சனை ப்ராப்ளம் எல்லாமே இருக்குது. அந்த தசாபுத்தி அந்த கரெக்டான தசாபுத்தியில் கல்யாணம் பண்ணி அதிர்ஷ்டம் அவங்க ஜாதகத்துல இருக்கிறதுலையே ஒரு பெண்ணுக்கு இருக்கிறதுலே யோகத்தை தரக்கூடிய ஒரு தசை புத்தி நடக்குது, தசை நடக்குது, அதில் ஒரு புத்தி நடக்குது, நல்ல யோக தசை. டக்குன்னு ஒரு கணவன் அமைகிறாரு. அந்த கணவர் பார்த்தீங்கன்னா தொழிலில் பிஸ்னஸில் மிகப்பெரிய அளவில் சாம்ராஜ்யத்தை உருவாகிறாரு. ஆனால் அந்த பொண்ணு ஜாதகத்தை ஏழாம் பாவம் பிரச்சனையாக தான் இருக்குது. இருந்தாலும் அந்த பெண்ணுக்கு பணம், சுகம், வசதி வாய்ப்புகள், ராஜபோகங்கள், சுகங்கள் எதுக்குமே சாகிற வரைக்கும் கஷ்டம் வர மாட்டேது. என்ன ஏழாம் பாவம் பிரச்சனையா இருக்குது. இந்த கணவர் எவ்வளோ சம்பாதிச்சாலும் போனாலும் அந்த அருமையே தெரியாம அந்த பொண்ணு கடைசி வரைக்கும் வாழ்ந்துட்டு போயிடும். அப்போ ஏழாம் பாவம் கெட்டு போச்சுன்ற போது நம்ம மனம் உடையக்கூடாது. அந்த ஏழாம் பாவம் கெட்டு போனாலும் சரியான தசாபுத்திகள் தசைகள் வரக்கூடிய காலகட்டத்தில் பொறுத்திருந்து நம்ம திருமண லைஃப் அமைக்கும் போது வாழ்க்கை சொர்க்கம் போல இருக்கும். நன்றி.
சாப்பாடு கொடுத்துட்டு இருக்கிறோம்பா.